இருக்கு சார்.
ஓகே.
45 rupees.
ஓ, 45 ரூபா.
வந்து 80 ருபீஸ் சார்.
ஓ, 80 ரூபா சார். ஓ, ஆதி யோகி.
அது இது 60 ருபீஸ் வரும்.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ, 60 ரூபா.
80.
ஓ, புத்தா சிலை.
இது வந்து 110 ரூபா சார்.
110 ரூபா. ஓகே.
45 ருபீஸ்.
ஓ, 45 ரூபாங்க. ரெண்டு பக்கமாக இருக்குது. இது கிளாஸில் தான் இருக்குது.
ரெண்டு பக்கமா.
இது எவ்வளோ சார்?
இது 160 ருபீஸ்ண்ணா.
160 ருபீஸ். இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 170 சார்.
170 சார்.
170.
ராட்டினம் பாருங்க, சடல். இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 120 ருபீஸ்.
120 ருபீஸ், 120 ரூபா.
ஆமாம்.
இங்க பாரு சார், கீ போடுறாரு. கீ போட்டுவிட்டு அப்படியே வித் சவுண்டோட மியூசிக்கோட பாருங்க ராட்டினம் சுத்துது. செம்ம சூப்பரா இருக்குதுங்க. 170 ரூபா தாங்க. ஜஸ்ட் ஃபார் 170 ரூபா தான். இங்க பாருங்க, கீ போட போட அது பாட்டுக்கு ராட்டினம் சுத்துது சார். இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 180 சார்.
ஓ, 180 ரூபா தான்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில இருக்கக்கூடிய Kasi Chetty ஸ்ட்ரீட்டுக்கு தாங்க. அங்க நம்பர் 21 அப்படிங்கிற பில்டிங்ல உள்ளார போனோம்னா காசி மார்க்கெட்டுன்ட்டு காசி காம்ப்ளெக்ஸ்னு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அங்க 23Bல OM Ganesh gift shop இருக்குது. இவங்கள்ட்ட wholesale ஐட்டம் எல்லாமே இருக்குதுங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்கள்ட்ட எல்லா gift ஐட்டமும் இருக்குது. தொடர்ச்சியா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சார், நம்ம ஓம் கணேஷ் கிஃப்ட்டில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்கலாம் சார். இதெல்லாம் என்ன கலெக்ஷன் சார்?
சார் இது கணேஷ் இருக்கு சார்.
ஓகே.
45 ருபீஸ் சார்.
ஓ, 45 ரூபா. ஓகே.
இது வந்து 80 ருபீஸ் சார்.
80 ரூபா.
இது வந்து 80 ருபீஸ் சார்.
ஓ, 80 ரூபா சார்.
இது வந்து paper weight sir.
Paper weight. Okay.
இது வந்து 75 ருபீஸ்.
ரொட்டேட் ஆகுது சார். ஓ, 75 ரூபா. ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இது வந்து 75 ருபீஸ்.
ஓ, பிறை இல்லை சார். லைட் எரியுமா சார்?
லைட் இருக்கு சார்.
ஓ ஓ, லவ் இது.
இது வந்து லவ் மீட்டர் சார். இது வந்து இது 90 ருபீஸ்.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ, 90 ரூபா.
Weight paper weight.
Paper weight. Okay.
இது வந்து 150 ருபீஸ் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? 150 ருபீஸ். பாருங்கள், பபுள்ஸ் போகிறது மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது.
இது வந்து இது கூட பேப்பர் வெயிட்டு.
பேப்பர் வெயிட்டு தான். ஓகே.
இது வந்து 120 ருபீஸ்.
120 ரூபா.
இது வந்து 3-4 மாடல் வரும்.
ஓ, 110 ரூபா.
110 ரூபா ருபீஸ்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்.
3-4 டிசைன் இருக்குது சார்.
இது மக்கா மதினா கூட இருக்குது.
ஓ, மக்கா மதினா. ஓ, அதெல்லாம் எவ்வளோ சார்?
முஸ்லீம் கூட இருக்குது. இது 150 ருபீஸ். இது 140 rupees.
150 rupees. 140. Okay okay sir. Kuber லட்சுமியா sir?
120 rupees.
120 rupees. Okay.
இது கணேஷ் சார்.
Ganesh
இது 120.
120, 120 ரூபா.
இது 110 ருபீஸ்.
ஓ, 110 ரூபா. ஓகே.
அப்புறம் பெருசு கூட இருக்குது.
ஓ, Okay sir.
4 சைஸ் இருக்குது இதில். இது வந்து 80 rupees.
Buddha sir. லாஃபிங் புத்தா 80 ரூபா.
இது 80 ருபீஸ்.
80 ரூபா.
இது 140 ருபீஸ்.
ஓ, 140 ரூபா சார்.
இது 140.
ஓ, 140 ரூபா.
இது 380.
ஓ, 380 ரூபாவா சார் பெருசு? ஓகே ஓகே, 380 ரூபா.
இது கூட 380. பக்கத்தில் இருக்குது 150 ருபீஸ்.
ஓ, 150 ரூபா சார். ஓகே.
இது சார் 90 ருபீஸ்.
ஓ, 90 ரூபா முருகன் சிலை. ஓகே.
இது வந்து 140 ருபீஸ்.
ஓ, 140 ரூபா.
இது கூட 160 rupees sir.
ஓ, 160 ரூபா பெரிய முருகன் சிலை.
ம்.
ஓகே.
இது 160 rupees sir.
ஓ, இதுவும் 160 ரூபா தான். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம் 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 வுட்டு தான், பியூர் வுட்டு தான்.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே உட்டுலையா சார்? பியூர் வுட்டில் செஞ்சது 160 ரூபா.
ம். இது வந்து கிருஷ்ணர் சார்.
கிருஷ்ணர், இது வெண்ணெய் திருடுறது.
ம். ஆ.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 180 rupees sir.
ஓ, 180 ரூபாங்க.
ம் சார் ஆன்டிக்கு.
ஓ, ஆன்டிக்கில் ராதாகிருஷ்ணா.
ஆ.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 150 rupees sir.
ஓ, 150 ரூபாங்க.
ம்.
பசுமாடு. இது எவ்வளோ சார்?
பசு மாடு 110 ரூபா.
110 ரூபாங்க.
ம். இதா.
ஓ, பேபி புத்தா பாருங்கள், குழந்தை புத்தர்.
ம் ம்.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 250 rupees.
250 ரூபா.
ம்.
ஓகே, பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது.
இது கிருஷ்ணா, லட்டு கிருஷ்ணா.
ஓ, இதுவும் கிருஷ்ணர், இதுவும் வெண்ணெய் திருடுறது.
ஆ ஆ.
அங்கே பாருங்கள், வெண்ணெய் ஊற்றுற இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார்?
140 rupees sir.
ஓ, இருங்க இருங்க சார். 140 rupees.
ம் ம்.
ஓகே, சூப்பராக இருக்குது சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
இது சார் ஆதியோகி சார்.
ஓ, ஆதியோகி. ஓகே.
ஆதியோகியில் நாலு மாடல் வரும் சார்.
ஆ, ஓகே.
4 மாடல்.
4 மாடல் வரும் சார்.
ஆ, நாலு மாடல் சார் போட்டு.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 60 rupees வரும்.
ஓ, 60 ரூபா, 80 ரூபா,
80 rupees வரும். அப்புறம் வந்து 120, 140.
120, 140. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 140.
140. ஓகே ஓகே.
ம் ம் ம்.
பாருங்கள், 60 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஆதியோகி சிலை.
இது ஆன்டிக் கணேஷ், ஆன்டிக் கணேஷ்.
அடுத்தது விநாயகர் சிலை, ஆன்டி கணேஷ் விநாயகர் சிலை.
ஆ ஆ.
இது எவ்வளோ சார்?
இது 140.
140, 140 ரூபா.
ம். பேபி, இது ஹெட் பேபி புத்தா ஹெட்.
ஓ, புத்தா சிலை
ஆ, இது வந்து 110 ரூபா சார்.
110 ரூபா. Okay okay sir.
ம். இது வந்து பெருசி சார்.
பெருசு. இது எவ்வளோ சார்?
நாலு கலர் வரும்.
ஓ, 220.
220, 240, 330, 440.
ஓ, 330, 330 ரூபா. ஓ, 440 ரூபா. இப்படி 4 வெரைட்டி இருக்குது.
அது மாதிரி. நாலு வெரைட்டி இருக்குது இதில்.
Okay okay sir.
இது சார்.
ஓ, சாய்பாபா.
ஆ ஆ சாய்பாபா இது.
இதெல்லாம் வந்து கார் டாஷ்போர்டில் வைக்கிறது இல்லை சார்?
காரில் காரில் காரில்.
ஆ, ஓகே.
இது 120 rupees.
ஓ, 120, 120 ரூபா.
ஆ ஆ.
மேரி மாதா.
இது 120.
இது 120 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இது சார் 80 rupees.
ஓ, 80 ரூபா பெருமாள்.
ம்.
ஓகே.
இது கணேஷ், கண்ணாடி கணேஷ் சார்.
கண்ணாடியில் கணேஷ் சிலை.
ம்.
இது எவ்வளோ சார்?
இது 120.
120 ரூபா.
இது வந்து 45 rupees.
ஓ, 45 ரூபாங்க.
ரெண்டு பக்கம், ரெண்டு பக்கமா.
ரெண்டு பக்கமாக இருக்குது. இது கிளாஸில் தான் இருக்குது.
ம்.
இதெல்லாம் கார் டாஷ்போர்டில் வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கும், சூப்பர் இருக்கும்.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன் எல்லாமே. என்ன?
அப்புறம் வந்து இது இந்த கணேஷ் சார்.
ஓ, இது எவ்வளோ சார்?
இது 75 rupees sir.
ஓ, 75 ரூபா. ஓகே ஓகே.
ம். அப்புறம் வந்து இது பெருசி கோல்டு கணேஷ்.
பெருசு எவ்வளோ சார்?
இது 140.
140, 140 ரூபா.
ம்
பாருங்கள், எல்லாமே செம்ம சூப்பர் லுக்கில் இருக்குது.
ம். அப்புறம் வந்து இது பெருசி கணேஷ் சார்.
ஓ, பெரிய கணேஷ்.
இது 140 rupees.
ஓ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு செம்ம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம். சூப்பர் ஐட்டம் தான், நல்ல குவாலிட்டி தான்.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
140 rupees.
140 ரூபா.
ம்.
Okay okay.
இதில் பெருசு நாலு சைஸ் இருக்குது இல்லை சார்.
ஓ, 4 சைஸு சார். ஓகே.
இது கூடை கணேஷ்.
ஓ, இது எவ்வளோ சார்?
இது 160 rupees sir.
ஓ, 160 ரூபா.
ம்.
பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம கார் டாஷ்போர்டு வீட்டில் ஷோகேஸில் வச்சுக்கலாம்.
ஆ ஆ. இது பெருசி.
சார் முருகன் சார், இது எவ்வளோ சார்?
இது 160 ருபீஸ்ண்ணா.
160 rupees.
ஆ ஆ
பாருங்கள், 160 ரூபாய். இது எல்லாமே வந்து ஸ்டோன் வச்சு பயங்கரமாக கிராண்ட் ஒர்க் பண்ணுறது.
ம் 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 ம்.
இதெல்லாம் ஷோகேஸு, அதுக்கப்புறம் கார் டாஷ்போர்டு, இந்த மாதிரி இதில் வைக்கலாம். அப்படி தானே சார்?
நல்ல வெரைட்டி. இது வந்து லைட் ஏறும் சார்.
ஓ, லைட் எரியும்.
ஃபுல்லாக லைட் வரும் இது.
ஓகே.
இது வந்து இது பாருங்கள், இது லைட் வரும்.
ஓ ஓ பாருங்கள், லைட் எரியுது.
ம் ம் இது வந்து 85 ருபீஸ் வரும்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ, 85 ரூபா. ஓகே.
3-4 மாடல் வரும்.
ஓ, 3-4 மாடல் வரும்.
85, 85.
ஓகே.
இது 60 ருபீஸ்.
60 ருபீஸு.
இது 60.
60, 60 ரூபா.
இது 60 வரும்.
ஓ, 60 ரூபா. இங்கே பாருங்கள், ஆனால் எல்லாத்துலேயுமே லைட் எரியும்ல சார்?
ம் ம் அது கூட லைட் வரும்.
ஓ, 60 ரூபா.
60 ருபீஸ். இது 75 ருபீஸ் வரும்.
ஓ, 75 ரூபா தானா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சார் தேவலாம் சார். இங்கே பாருங்கள் மக்களே, இது பிளாஸ்டிக்கில் செம்ம சூப்பராக இருக்குது.
ஆ ம் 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 ஆமாம் சார்.
லவ் you கப்புள்ஸ். இது 75 ரூபா. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம் ம் இது 10 பீஸ் அலாரம் கிளாக்னா.
அடுத்தது சார்? ஓ, அலாரம் கிளாக்கு.
ஆ இது 80 ருபீஸ் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? 80 ரூபா.
மாடல் வரும், வேறு வேறு மாடல் வரும்.
ஓ, வேறு வேறு மாடல், வேறு வேறு டிசைன்ஸ் வரும்.
இது 65 ருபீஸ்.
ஓ, 65 ரூபா.
இது வந்து 170 ருபீஸ்.
ஓ, 170 ரூபா.
1 இயர் கேரண்டி வரும்.
1 இயர் கேரண்டி வரும்.
நல்லா நல்லா குவாலிட்டி வரும்.
ஓ, நல்ல quality. Okay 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 sir.
colour வரும், 10 கலர் வரும்.
10 கலரா சார்? சரிங்க சார்.
ம் ம் இது பாருங்கள், லைட் வரும்.
கலெக்ஷன் என்ன சார்? ஓ ஓ, இங்கே பாருங்கள், வுட்டு கீழேயும் மேலேயும் வுட்டு, அதுக்கப்புறம் கண்ணாடி ஐட்டமு, இந்த gift, best wishes, happy birthday இந்த மாதிரி இதுக்கு.
வுடன் ஐட்டம் வரும். சூப்பராக டூம் வரும், கண்ணாடி டூம் வரும் சார். நல்லா குவாலிட்டி இருக்கும். ம் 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 ஆ
இங்கே பாருங்கள், லைட்டு பக்காவாக எரியுது.
ம் ம் ஆ இது 150 ருபீஸ் சார்.
இது எவ்வளோ சார்? இது 150 ரூபா. Okay sir.
ஆ இது லைட் குரு.
Okay sir, அடுத்தது சார்? ஓ, இங்கே பாருங்கள், இதுவும் கபுள்ஸ் வச்சது, ஃப்ளவரோடு இருக்குது.
ஆ ஆ ஆ
லைட்டு டிசைன்லாம் செம்ம சூப்பராக இருக்குது.
ஆ இது 170 சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? 170 சார்?
170 சார்.
170 ரூபா. ஓகே Okay okay.
நல்லா குவாலிட்டி வரும்.
அடுத்தது பேபியா சார்?
ஆமாம் சார்.
ஓகே, பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது இது.
இது வருங்க. 4 கலர் வரும், 4 கலர் வரும்.
ஓ, இதிலே 4 டிசைன் வரும், 4 கலர் வரும்.
ஆ
எவ்வளோ சார்?
இது 170 ருபீஸ் சார்.
ஓ, 170 ருபீஸு.
ஆ சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டி இருக்கும்.
பாருங்கள், எல்லாமே ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க. ஓ, Okay okay.
Cheap and best sir. இந்த பாருங்கள் சார், லைட்டு வரும் டூமு.
ஓ, பலூன் வச்சதுங்க, செம்ம சூப்பராக இருக்குது.
ஆ
இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது 170 சார்.
ஓ, இருங்க சார். இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
170 சார்.
170. பாருங்கள்,
இதில் 4 மாடல் வரும், வேறு வேறு மாடல் வரும்.
ஓ, இதிலே 4 மாடலு, வேறு வேறு டிசைன்ஸும் வரும்.
ஆ டிசைன் வரும்.
170 ரூபா தான் மக்களே.
நல்லா குவாலிட்டி வரும், சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், நம்ம OM Ganesh gift ஷாப்பில் சூப்பரான வெரைட்டிஸ்லாம் இருக்குது.
கண்ணாடி, ஃபுல் கண்ணாடி தான். ம் ம் ம்
வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
Collection sir.
இது பாருங்கள் சார், நல்லா குவாலிட்டி இருக்கும். Pen stand வரும், டைமர், வுடன் டைமர்
ஓகே.
ஓ, இங்கே பாருங்கள், இது வுட்டில் வந்து gift லவ் you போட்டு இருக்குது.
இது.
அதே மாதிரி பேனா ஸ்டாண்டு இதெல்லாம் வைக்கலாம். இங்கே பாருங்கள், ரொட்டேஷன் ஆகுது, செம்ம சூப்பராக இருக்குது.
ம் சார்.
வாங்க அப்படியே பார்க்கலாம். இது ஓ, இது கண்ணாடி குடுவையில் வந்து ரொட்டேஷன் ஆகுறது.
ஏ ம் ம்
இதுவுமே பேனா ஸ்டாண்டு இதெல்லாம் இருக்குது.
ம் பென் ஸ்டாண்ட் 75.
இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ, 75 ரூபா. ஓகே ஓகே.
ஆ அப்புறம் இந்த டபுள் சார்.
ஓ, டபுள், இது டபுள் சீஸாக இருக்குது.
ஆ
இங்கே பாருங்கள், ரொட்டேஷன் இருக்குது.
ரொட்டேட் ஆகும்.
இங்கே பாருங்கள், ரொட்டேஷன் ஆகக்குள்ளே இந்தாண்ட கொட்டுது பாருங்கள். அப்படியே இந்தாண்ட ரொட்டேஷன் ஆகக்குள்ளே இந்தாண்ட கொட்டுது.
ம் With pen stand sir.
செம்ம சூப்பராக இருக்குது. O, with பேனா ஸ்டாண்டோட இருக்குது. இது எவ்வளோ சார்?
இது 100 ரூபாண்ணா.
100 ரூபா.
ம்
ஓகே ஓகே சார். அடுத்து பார்த்தீங்கன்னா வுட்டில் ராட்டினம் பாருங்கள், சடல், தமிழில் சொன்னால் சடல்.
இது வந்து ராட்னம். ராட்னம். ம் ம் இது ராட்னம்.
இங்கே பாருங்கள், செம்ம சுற்றுங்க சார்.
ம் ம் ம்
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏங்க பயங்கரமாக இருக்குதுங்க.
ம்
நம்ம கிஃப்டெல்லாம் கொடுத்தா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும். அதே மாதிரி பேனா ஸ்டாண்டோட இருக்குது.
ம் ம்
செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 120 ருபீஸ்.
120 ருபீஸ், 120 ரூபா சார்.
ம் ஆமாம் சார்.
அடுத்தது சார்?
இது பாருங்க சார்.
ஓ, இது சுற்றி விடலாம்ல சார்?
ம் மிக்கி மியூசிக்கல்னா மியூசிக்கல்.
ஓ, மியூசிக்கோட அங்கே பாருங்க ராட்டினம், கண்ணாடி இருக்குது, மியூசியெல்லாம் போட்டு இருக்குது. பயங்கரமாக இருக்குதுங்க. வித்தியாசமான கிஃப்டாக இருக்குது. திரும்பி அந்த மாதிரி செய்யுங்க சார். இங்கே பாரு சாரி கீ போடுறாரு. கீ போட்டு விட்டா அப்படியே வித் சவுண்டோட மியூசிக்கோட பாருங்க ராட்டினம் சுற்றுது. செம்ம சூப்பராக இருக்குதுங்க சார். இது ப்ரைஸ் எவ்வளோ சார்?
இது 170 சார்.
சார்?
170.
ஓ, 170 ரூபா தாங்க. ஜஸ்ட் ஃபார் 170 ரூபா தான். உண்மையாகவே நம்ம ஓம் கணேஷ் கிஃப்ட்டில் ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். அடுத்தது சார்.
இது பாருங்க sir, பெருசு.
Okay, I just want to be with. ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க கப்புள்ஸோட.
இது கூட மியூசிக்கல் தான், இது மியூசிக்கல் ஐட்டம்.
ஓ ஓ, கீ போட்டார்.
ஆ ம் ம் பாருங்க.
பெரிய ராட்டினம். இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குதுங்க மக்களே. இங்கே பாருங்க, கீ போட போட அது பாட்டுக்கு ராட்டினம் சுற்றுது.
ம்
சார் இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 180 சார்.
ஓ, 180 ரூபா தான்.
ஆ ஆமாம் சார்,
பாருங்க, அதை விட இது ஒரு 10 ரூபா தாங்க எக்ஸ்ட்ரா இருக்குது.
நல்லா குவாலிட்டி, பெரிய சைஸ்.
நல்ல குவாலிட்டிங்க, வுட்டில் இருக்கிறது செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி gift ஐட்டம்லாம் வந்து நம்ம ஓம் கணேஷ் கிஃப்டில் மட்டும்தான் கிடைக்கும். வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். கலெக்ஷன் சார் ஆன்டிக்லையா சார்?
இது பாருங்க. குதிரை வண்டி.
ஓ, குதிரையில் இல்லை கப்புள்ஸ் போகிற மாதிரி.
கப்பல்ஸ். ஆ இது வந்து 170 சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ, 170 ரூபா.
ஆ அப்புறம் வந்து இது சைக்கிள் கப்பல்.
அடுத்தது சார்? ஓ, சைக்கிளில் கப்புள்ஸ் போகிற மாதிரி. இதெல்லாம் எவ்வளோ சார்?
150 rupees sir.
ஓ, 150 ரூபா.
ஆ அப்புறம் வந்து ஆர்ட்ஸ் கப்பலில்.
அடுத்தது சார்? ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஆர்ட்ஸ் கப்பலில் 150 ருபீஸ் சார்.
ஓ, இங்கே பாருங்கள், ஆர்ச்சி கிட்ட நிற்கிற மாதிரி 150 ரூபா.
ஆமாம் சார். அப்புறம் வந்து சின்ன கப்பல் சார், ஸ்மால் கப்பலில்.
அடுத்தது சார் இது?
இது 90 ருபீஸ் சார்.
ஓ, 90 ரூபா. Okay okay. அடுத்தது சார்?
அடுத்த சார் இது ஆர்ட்ஸ் கப்பல்.
ஓ, ஆர்ச்சில் நிற்கிற மாதிரி.
ஆ ஆ 280 rupees sir.
இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ, 280 ரூபாங்க.
ம் அப்புறம் வந்து சாந்த் கப்பல்.
ஓகே ஓகே. ஓ, இதில் பார்த்தீங்கன்னா பிறை நிலவில் உட்காந்துருக்கிற மாதிரி, நிலாவில் உட்காந்துருக்கிற மாதிரி.
ம் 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 இது 280 ருபீஸ் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ, 250 ரூபாங்க. அடுத்தது பிக் சைஸு.
அப்புறம் வந்து பெருசு பிக் சைஸ் சார்.
ஓகே, குதிரையில் வந்து குயின் இருக்கிற மாதிரியாவும்.
ம் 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 இது 500 சார்.
எவ்வளோ சார் இது? ஓ, 500 ரூபா. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆ
பாருங்க, ஆன்டிக்லேயும் gift செம்ம சூப்பராக இருக்குது.
ம் ம் சார்.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஓ, கணேஷ் சார்.
ராஜா கணேஷ் சார்.
ஓகே, ராஜா கணேஷா?
சூப்பர் ஐட்டம் தான்.
ஓகே, இது எவ்வளோ சார்?
ஆ 850 சார்.
ஓ, 850 ரூபா தாங்க.
ஆ நல்லா குவாலிட்டி மாடல் மூணு நாலு மாடல் வரும் சார்.
பாருங்க. ஓ, 3-4 மாடல் வரும்.
ஆ ஆ இது மார்பிள் முருகன் சார்.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. அடுத்தது மருதமலை முருகன்.
மார்பிள். ஆ ஆ நல்லா குவாலிட்டி இருக்குது.
மார்பிளில் முருகன் சிலை பாருங்க.
மார்பிள் முருகன்.
மார்பிளில் முருகன் சிலை செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
ஆ ஆ இது 900 சார்.
ஓகே சார், எவ்வளோ சார்? ஓ, 900 ரூபாங்க.
ஆ இது ஆ 440 சார்.
ஓகே ஓகே. பெரிய புத்த சிலை. இது எவ்வளோ சார்? ஓ, 440 ரூபா.
ம் First குவாலிட்டினா நல்ல Quality.
Okay okay sir. First quality. Okay okay sir. Sir wall clock, digital clock எவ்வளோ சார்?
ஆ இது பாருங்க, சின்ன clock, digital clock. ஆ இது 110 ரூபா சார்.
110 ரூபாங்க.
ஆ சூப்பர், நல்லா குவாலிட்டி, கேரண்டி ஐட்டம் தான்.
ஓகே ஓகே சார். ஓ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா returngift இந்த மாதிரி நம்ம பண்ணலாம்.
ம் ஆ இது வந்து guarantee item sir.
ஓகே ஓகே okay sir.
Rupees.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓ, செம்ம சூப்பராக இருக்குது கோல்டில்.
ஆ ஆ நல்லா குவாலிட்டி.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஆ இது 150 rupees sir.
150 rupees.
ஆ இது பாருங்க, இது கூட 150 ருபீஸ்.
Okay okay. ஓ, இதுதான் 150 ருபீஸ் தான்.
ஆ ஆ கலர்
ஓகே.
ஓ, வேறு ஆறு கலர் வரும், ஆறு டிசைன் வரும்.
சிக்ஸ் கலர் வரும்.
அடுத்தது சார்?
அப்புறம் வந்து இது ஸ்கொயரு.
ஓகே, ஸ்கொயரில் இருக்குது.
இது இது 150 rupees sir.
இது எவ்வளோ சார்? ஓ, இது 150. Okay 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 sir.
இது ஒரு கலர் வரும் சார்.
ஓ, அதுவும் ஆறு கலர் வருங்க.
இதுக்கு பெருசு, இது பிக் சைஸ் சார்.
இது எவ்வளோ சார்?
இது வந்து 200 சார்.
200, 200 ரூபா. Okay okay sir.
Guarantee வருது, 1 year guarantee sir.
Okay sir.
என்ன மக்களை, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். இவங்க ஷாப்பில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுங்க. உங்களுக்கு நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. உண்மையாகவே ரொம்ப பெஸ்ட் கலெக்ஷன்லாம் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.